தொழிலாளி வர்க்கத்தினுடைய போராட்டத்தை நாம் மீளாய்வு செய்தோம் பார்த்தோம் என்று சொன்னால் மிகப்பெரிய வெற்றிகளை கோவை தொழிலாளி வர்க்கம் ஈட்டியிருக்கிறது. இன்று நேற்றல்ல, 1936ஆம் ஆண்டு உங்களுக்கு தெரியும், இங்கே ஸ்டேன்ஸ் மில் என்று சொல்லப்படக்கூடிய மில் மிகப்பெரிய ஒரு தொழிற்சாலை. இப்பொழுது அது இயங்குவதில்லை, ஆனால் மிகப்பெரிய ஒரு தொழிற்சாலையாக பல ஆண்டுகளாக அது இயங்கிக் கொண்டிருந்தது. அப்பொழுது அங்கே இருக்கக்கூடிய தொழிலாளர்கள் தங்களுடைய வேலை நேரத்தை குறைக்க வேண்டும் என்பதற்காக போராடினார். 10 மணி நேரம் இருந்ததை 9 மணி நேரம், 1 மணி நேரம் குறைச்சு 9 மணி நேரமாக நிர்வாகம் அதற்கு ஒப்புக்கொள்ள வேண்டும் என்பதற்காக மிகப்பெரிய போராட்டத்தை அவர்கள் நடத்தினார். நீண்ட காலம் அந்த போராட்டம் நடைபெற்றது, நிறைய இழப்புகள் ஏற்பட்டது. ஆனால் இறுதியிலே தங்களுடைய கோரிக்கையிலே அவர்கள் வெற்றி பெற்றார்கள் நண்பர்களே. அதான் நான் இங்கே குறிப்பிட விரும்புகிறேன். 1936ஆம் ஆண்டு 9 மணி நேர வேலையை இதே கோவையிலே அவர்கள் வெற்றி பெற்று காட்டினார்கள். ஆனால் இன்றைக்கு என்ன நிலைமை என்பதை பற்றி உங்களுக்கு தெரியும். 12 மணி நேர வேலை என்பது இயல்பாகவே போய்விட்டது. எவ்வளவு ஆண்டுகள் இடைவெளியிலே நாம் எவ்வளவு தூரம் முன்னேறி இருக்கின்றோம் என்பதற்காக இந்த ஒப்பீட்டை நான் இங்கே உங்களுடைய மேலான கவனத்திற்கு நான் கொண்டு வருகின்றேன். அதே மாதிரி 1946 மிகப்பெரிய அளவிற்கு TSNW mill என்று சொல்லப்படக்கூடிய அந்த மிகப்பெரிய மில் தொழிலாளர்கள் தங்களுடைய உரிமைகளுக்காக செங்கொடி சங்கத்தை உருவாக்க வேண்டும் என்பதற்காக மிகப்பெரிய போராட்டத்தை நடத்தினார்கள். வேலை நேரத்தை குறைக்க வேண்டும், அதே போல தொடர்ந்து தங்களுக்கு பல்வேறு விதமான உரிமைகளை வழங்க வேண்டும் என்பதற்காக அந்த போராட்டம் நடைபெற்றது. அது வீரம் செறிந்த போராட்டமானது. ஏறக்குறைய 1000த்திற்கும் மேற்பட்ட தொழிலாளிகள் அந்த போராட்டத்திலே மிகுந்த வீரியத்தோடு அவர்கள் பங்கேற்று மிக தீவிரமாக அந்த வேலை நிறுத்தத்தை முன்னிறுத்தினார் சென்றார்கள். அப்பொழுது காவல்துறை சுட்டு 11 பேர்த்தை களப்பலியாக்கியது. 11 பேர் தங்களுடைய உரிமைக்காக 1946 இதே கோவை மண்ணிலே தங்களுடைய உயிரை பணயமாக வைத்து தொழிலாளர்களுடைய உரிமையை மீட்டு செங்கொடி சங்கத்தை அங்கே உருவாக்கினார்கள் என்பதை பார்க்கிறோம். அது மாத்திரமல்ல, பெண்களுக்கான உரிமைக்காக மிகப்பெரிய போராட்டத்தை அதே 1946 தொழிலாளி வர்க்கம் ஏற்பட்டது. உங்களுக்கு தெரியும் சின்னியம்பாளையம் தியாகிகளை பற்றி. அங்கே இருக்கக்கூடிய பீளமேட்டில் இருக்கக்கூடிய ரங்கவிலா மில் என்று சொல்லப்படக்கூடிய அந்த மில்லிலே அங்கே இருக்கக்கூடிய அந்த முதலாளிகளுடைய ஆதிக்கம், அங்கே இருக்கக்கூடிய பெண் தொழிலாளிகளுக்கு மிகப்பெரிய பாலியல் தொல்லைகளை கொடுத்து வந்ததை கண்டித்து 4 தொழிலாளிகள் மிக மிக சீரிய அவருடைய தலைமையிலே மிகப்பெரிய போராட்டத்தை நடத்தினார்கள். அதிலே குறிப்பாக ராஜி என்று சொல்லப்படக்கூடிய ஒரு பெண் தொழிலாளி, அவர் அந்த ரங்கவிலாஸ் மில்லிலே பணியாற்றக்கூடிய ஒரு பெண் தொழிலாளி. அவர் அங்கே இருக்கக்கூடிய அந்த பெண் தொழிலாளிகளுக்கு, சக பெண் தொழிலாளிகளுக்கு மிக கேவலமான முறையிலே பாலியல் சீண்டல்களும் பாலியல் தாக்குதல்களும் நடைபெற்றதை கண்டித்து மிகப்பெரிய அளவுக்கு போராட்டத்தை அந்த ராஜி என்று சொல்லப்படக்கூடிய பெண் தொழிலாளி மேற்கொண்டார். எந்த ஆண்டு? 1946. அப்பொழுது அந்த ராஜி என்று சொல்லப்படக்கூடிய பெண்ணினுடைய அந்த உரிமை முழக்கத்தை நசுக்க வேண்டும் என்பதற்காக அந்த ரங்கவிலாஸ் மில் தொழிலாளியினுடைய முதலாளியும் அங்கே இருக்கக்கூடிய அரசு நிர்வாகமும் சேர்ந்து அந்த ராஜி என்று சொல்லப்படக்கூடிய பெண்ணின் மீது அவர் தனியாக பணி முடிந்து செல்கின்ற சமயத்திலே பாலியல் வல்லுறவுக்குள்ளாக்கி அவர்களை படுகொலை செய்தார் ராஜி அவர். அப்போ பெண் தொழிலாளனுடைய உரிமைக்காக போராடியவர்களுக்கு பாலியல் வன்முறையா, அவர்களை படுகொலை செய்வதா என்று சொல்லி 4 தொழிலாளிகள், அந்த ரங்கவிலாஸ் மில்லிலே இருக்கக்கூடிய அந்த 4 தொழிலாளிகள் முன்னின்று அந்த செய்திக்கு காரணமாக இருக்கக்கூடிய பொன்னன் என்று சொல்லப்படக்கூடியவனை கர்மாடி கொடுத்து மிகப்பெரிய அளவுக்கு தாக்குதலில் ஈடுபட்டார்கள். அதிலே அவன் பொன்னன் இறந்து விடுகிறான். அதன் காரணமாக அவர்கள் சிறைப்படுத்தப்பட்டார்கள். மிக நீண்ட கால போராட்டம் நடைபெற்றது. சட்ட போராட்டத்தினாலே அவர்கள் வெற்றி பெற முடியவில்லை. அந்த 4 பேரும் தூக்கு மேடையிலே ஏறினார். பெண்களுடைய உரிமைக்காக 46 தொழிலாளி வர்க்கம் கோவையிலே உருவாக்கிய அந்த தியாக வரலாற்றை இப்பொழுது நான் உங்களுக்கு சுட்டி காட்டுகிறேன். இப்படி வேலை நேரத்தை குறைப்பதற்கும் தொழிலாளனுடைய சங்கத்தை உருவாக்குவதற்கும் அங்கே இருக்கக்கூடிய பாலியல் வன்முறைகளுக்கு எதிராகவும் வீரஞ்செறிந்த போராட்டங்களை ஏறக்குறைய 50-60 ஆண்டுகளுக்கு முன்னாலேயே இந்த கோவை மண்ணிலே தொழிலாளி வர்க்கம் நிகழ்த்தி காட்டியது என்பதை நாம் இன்று சிந்தித்து பார்க்க வேண்டும். ஆனால் இன்றைக்கு என்ன நிலைமை என்பதை நாம் ஒப்பிட்டு பார்க்க வேண்டும். நான் தான் ஏற்கனவே சொன்னேன், இப்போ 12 மணி நேரம் என்பது ரொம்ப இயல்பாக போய்விட்டது. 12 மணி நேரம் செய்துதான் இந்தியாவை நீங்கள் முற்போக்கான ஒரு நாடாக மாற்ற வேண்டும் என்று இன்றைக்கு முதலாளிகள் அருளுரை வழங்கி கொண்டிருக்கின்றார்கள். அப்படிப்பட்ட ஒரு சூழலிலே இன்றைக்கு 8 மணி நேர வேலை என்பதே மிகப்பெரிய ஒரு கனவாக, ஒரு லட்சியமாக மாறிவிட்ட ஒரு அவலமான சூழ்நிலையை நாம் பார்க்கின்றோம். அதற்கிடையிலே இதற்கு ஆதரவாக சமூகத்திலே இருக்கக்கூடிய மக்களை பிளவுபடுத்தக்கூடிய சக்தியும் இருக்கின்றது. குறிப்பாக தொழிலாளி வர்க்கம் என்று சொல்லப்படக்கூடிய அந்த தொழிற்சங்கங்கள் என்று சொல்லப்படக்கூடியவை மிக மிக முக்கியமானவை. லெனின் ஒரு முறை குறிப்பிட்டார், தொழிற்சங்கம் என்பது கம்யூனிச பள்ளிகள் என்று அவர் குறிப்பிட்டார். அப்படிப்பட்ட அந்த தொழிற்சங்கம் இன்றைக்கு பெரிய அளவிற்கு முன்னேற்றத்தை காண முடியாமல் போய்விட்டது. அதற்கு முக்கியமாக நாம பார்த்தோம் என்று சொன்னால் அவுட் சோர்சிங் என்று சொல்லப்படக்கூடிய முறை. இன்றைக்கு ஒரு இடத்துல குழுமி தொழிலாளிகள் தங்களுடைய வேலைக்காக உரிமைக்காக போராடுவதை தகர்த்தெறியக்கூடிய வகையில இந்த அவுட் சோர்சிங் என்று சொல்லப்படக்கூடிய வெளியில ஆர்டர் கொடுத்து வாங்கி செய்து கொண்டு இருக்கக்கூடிய அந்த ஒரு முறை ரொம்ப எளிதாக முதலாளிகளுக்கு போய்விட்டது, தொழிற்சங்கத்தை உருவாக்க முடியாமல். அது மாத்திரமல்லாமல் இந்தியாவில் இருக்கக்கூடிய புள்ளி விவரங்களை நீங்கள் பார்த்தீர்கள் என்று சொன்னால் இன்றைக்கு நிர்வாக ரீதியாக அல்லது தொழிற்சங்க ரீதியாக இருக்கக்கூடிய தொழிலாளிகள் எண்ணிக்கை என்பது மிக மிக குறைவு. அன்ஆர்கனைஸ்ட் லேபரர்ஸ் என்று சொல்லப்படக்கூடிய முழுக்க முழுக்க ஒரு தொழிற்சங்க உரிமைகள் இல்லாத பல்வேறு விதமான இன்னல்களுக்கு உள்ளாக்கக்கூடிய ஒரு உதிரி தொழிலாளிகள் தான் இன்றைக்கு ஏறக்குறைய அரசாங்கத்தினுடைய புள்ளி விவரத்தின்படி 80-85 விழுக்காடு இந்தியாவில் இருக்கின்றார்கள் என்பதை பார்க்கிறோம். அது மாத்திரமல்லாமல் இன்றைக்கு அந்த தொழிலாளி வர்க்கம் என்று சொல்லப்படக்கூடியது தங்களுடைய உரிமைக்காக போராடுவது மாத்திரமல்லாமல் சமூகத்தினுடைய உரிமைக்காக போராடியக்கூடிய கடந்த கால வரலாறுகளும் இருக்கின்றது. ஆனால் அப்படிப்பட்ட ஒரு சூழல் இன்றைக்கு இல்லாமல் வெறும் போனஸ், கூலி உயர்வு, அதே மாதிரி வேலை பாதுகாப்பு என்பதாக அவர்களுடைய லட்சியமானது சுருக்கிவிட்டதை பார்க்கிறோம். அப்போ சமூகத்தில் இருக்கக்கூடிய நிகழ்ச்சிகளுக்காக அல்லது சமூகத்தினுடைய மேம்பாட்டிற்கான பல்வேறு வகையான உரிமை போராட்டங்களை முன்னெடுக்கக்கூடிய ஒரு வலிமையை இன்றைக்கு தொழிலாளி வர்க்கம் இழந்து நிற்பதை நாம் பார்க்கிறோம். அப்போ பண்பாட்டு பிரச்சனை என்பது மிகப்பெரிய ஒரு சவாலாக இருக்கிறது. அதுவும் குறிப்பாக RSS ஆட்சி அதிகாரத்துக்கு வந்ததுக்கு பிறகு அவர்கள் கலாச்சார தேசியம் என்று சொல்லப்படக்கூடிய அந்த ஒரு கோட்பாட்டை முன்னிறுத்தி மிகப்பெரிய அளவிற்கு இன்றைக்கு முன்னேறி சென்று கொண்டிருப்பதை நாம் பார்க்கின்றோம். ஏறக்குறைய இந்தியாவில் இருக்கக்கூடிய கட்சிகளிலேயே மிகப்பெரிய கட்சியாக பிஜேபி இருக்கின்றது. ஏறக்குறைய 20 கோடி உறுப்பினர்கள் இருப்பதாக அவர்கள் சொல்லிக் கொள்கின்றார்கள். அப்ப அப்படிப்பட்ட அந்த கட்சி இன்றைக்கு ஏற்கனவே கடந்த காலத்தில் எவ்வாறு தன்னுடைய கோட்பாட்டை எடுத்துச் சென்றது என்பதை நாம் பார்க்கிறோம். மூலையிலே ஒளிந்து கொண்டு மிகவும் பதுங்கி கொண்டு தங்களுடைய கருத்துக்களை தனிப்பட்ட முறையிலே கிசுகிசு செய்வதை போல அவர்கள் சொல்லிக் கொண்டிருந்தார்கள். ஆனால் இன்றைக்கு அவருடைய நிலை என்ன என்பது நமக்கு தெரியும். அதுக்கு ஒரே ஒரு எடுத்துக்காட்டை உங்களுடைய கவனத்துக்கு நான் கொண்டு வர விரும்புகிறேன். அண்மையிலே RSS தலைவர் மோகன் பகத் ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்தார்.
இந்து ராஷ்டிரம் என்பது உருவாக்கக்கூடிய முயற்சி தொடங்கிவிட்டது. இந்து ராஷ்டிரம் என்று சொல்லப்படக்கூடிய அந்த வண்டி, மோட்டார் வண்டி தொடங்கிவிட்டது. தன்னுடைய பயணத்தை அது மிக வீரியமாக முன்னெடுத்து சென்று கொண்டிருக்கிறது. அந்த மோட்டார் வண்டியில பிரேக் கிடையாது, அதுக்கு ஆக்சிலேட்டர் மாத்திரம்தான் இருக்கு. எனவே அதனுடைய வேகத்தை யாரும் கட்டுப்படுத்த முடியாது. அதை கட்டுப்படுத்த வேண்டும் என்று குறுக்கே நின்றார்கள், அவர்கள் அழித்தொழிக்கப்படுவார்கள். RSS இயக்கம் சத்தியாகிரகத்தை பற்றியும் அதே மாதிரி அகிம்சையை பற்றியும் பேசும். ஆனால் அவர்கள் RSS தொண்டர்கள் கையிலே தடியை வைத்துக் கொண்டிருப்பார்கள், அதுவும் வலிமையான தடியை வைத்துக் கொண்டிருப்பார்கள் என்று மோகன் பகத் பிரகடனப்படுத்துகிறார். ஓப்பன் ஸ்டேட்மெண்ட்ல அவர் மோகன் பகத் எல்லா ஊடகங்களிலும் அந்த செய்தி வந்திருப்பதை நீ பார்க்கிறீர்கள். எனவே அவர்கள் அந்த பாதுகாப்பு என்று சொல்லப்படக்கூடிய டிஃபென்ஸில் இல்லை, அஃபென்ஸில் இருக்கிறார்கள், தாக்கக்கூடிய நிலையிலே அவர்கள் இருக்கின்றார்கள். அதுக்கு கோவை குண்டுவெடிப்பிலே நடைபெற்ற சம்பவங்கள் நமக்கு தெரியும். அதாவது 1998 நடந்தது. அப்பொழுது ஆட்சி அதிகாரம் இல்லை. ஆனால் இப்போ அண்மையில அந்த இயக்கத்தை சார்ந்த ஒருவர் சதீஷ்குமார் என்பவர் தனிப்பட்ட சில காரணங்களாலே அவர் படுகொலை செய்யப்படுகிறார். அப்ப அந்த ஊர்வலம் கோவை மருத்துவமனையில இருந்து புறப்பட்டு துடியலூருக்கு போகின்றது. அப்ப போகக்கூடிய வழிகளிலெல்லாம் முழுக்க முழுக்க மிகப்பெரிய வன்முறை கலவரம் நடக்கின்றது. அது கலவரம் என்று கூட சொல்ல முடியாது, திட்டமிட்ட தாக்குதல் என்றுதான் சொல்ல முடியும். ஏன் அதை அப்படி குறிப்பிடுகிறேன் என்று சொன்னால், ஒரு இடத்திலே ஒரு கடையானது தாக்கப்படுகின்றது. பிறகு 10 கடைகள் எந்த விதமான சேதாரமும் இல்லை. 11வது கடை தாக்கப்படுகிறது. பிறகு அதற்கு பிறகே ஒரு 20 கடை தாக்கப்படுகிறது. அதுக்கப்புறம் ஒரு 20 கடைக்கு பிறகு இன்னொரு சிறு முதலாளி இருக்கக்கூடிய கடை தாக்கப்படுகின்றது. கலவரம் என்று சொன்னால் என்ன? அதுக்கு லாஜிக் இருக்காது. அது யாரை வேண்டுமானாலும் அவர்கள் தாக்கி வன்முறையை ஏவி மிகப்பெரிய சீரழிவை நாசத்தை உண்டாக்குவார்கள். ஆனா ஒரு இடத்தை தாக்குறது, 10 கடை விட்டுறது, அதுக்கப்புறம் 20 கடை விட்டுறது. அப்ப தாக்கப்படக்கூடிய அந்த கடைகள் அனைத்தும் இஸ்லாமியர்களுடைய கடைகள் என்பது இந்த கோவையில் இருக்கக்கூடிய மக்கள் அனைவரும் அறிவார்கள். அது மாத்திரமல்லாமல் அந்த ஊர்வலத்தில் என்ன நடைபெற்றது என்பதை உலகம் பூரா பார்த்து கொண்டிருந்தார்கள். டிவியில கம்ப்ளீட்டா ரிலே பண்ணியிருந்தார். அரசு மருத்துவமனையிலிருந்து துடியலூர் வரைக்கும் போகக்கூடிய அந்த மிக நீண்ட பயணம் பல லட்சக்கணக்கான ரூபாய் இஸ்லாமியர்களுடைய அந்த சிறு மூலதனத்தை வைத்துக் கொண்டிருக்கக்கூடியவர்களுடைய வாழ்வாதாரம் முற்றிலும் நாசமாக்கப்பட்டது என்பதை நாம் பார்க்கிறோம். இப்போ இதுதான் இன்றைக்கு நிலவரம். 98ல அதுதான் நடைபெற்றது, உங்களுக்கு தெரியும். அந்த குண்டுவெடிப்பை முன்னிட்டு நடைபெற்ற காரணம்.
அப்ப அந்த 98 நடைபெற்ற கலவரத்திலே அவர்கள் என்ன செய்தார்கள் என்று சொன்னால், குஜராத் பார்மா என்று RSS வைத்திருக்கின்றார்கள், உங்களுக்கு தெரியும். அதாவது இஸ்லாமியர்களை தாக்குவதற்கு தலித்துகளை பயன்படுத்துவது என்பதுதான் குஜராத் ஃபார்முலா. அதை இங்கே அந்த 98 அந்த குண்டுவெடிப்பு கலவரத்திலே அவர்கள் நிகழ்த்தினார்கள். குறிப்பாக கெம்பட்டி காலனி என்று சொல்லப்படக்கூடிய பகுதி இருக்கிறது. அங்கு ஒடுக்கப்பட்ட மக்கள், பட்டியலின தோழர்கள் இருக்கின்றார்கள். அவர்களில் இருக்கக்கூடிய பெரும்பான்மையானவரை பயன்படுத்தி தான் அந்த குண்டுவெடிப்பு சம்பவத்திலே நடைபெற்ற மிகப்பெரிய கலவரம், இஸ்லாமியர்களுடைய வாழ்வாதாரம் முற்றிலும் அளிக்கப்பட்டது என்பதை பார்க்கிறோம். ஆனால் இந்த அண்மையிலே நடைபெற்ற அந்த சதீஷ்குமார் என்று சொல்லப்படக்கூடியவற்றிலே அது நடக்கவில்லை. அதுக்கு காரணம் என்னவென்று சொன்னால், இடையிலே அந்த பகுதியிலே ஒடுக்கப்பட்ட அல்லது பட்டியலினத்தை சார்ந்த மக்களிடம் இருக்கக்கூடிய அந்த ஒரு அரசியல் விழிப்புணர்வு, அங்கே இருக்கக்கூடிய தலித் இயக்கங்களுடைய சலிக்காத அந்த பரப்புரை, அவர்களை அரசியல் படுத்திய காரணத்தினாலே நேரடியாக அந்த வேறுபாட்டை நம்மால் பார்க்க முடிந்தது என்பதை பார்க்கிறோம். எனவே ஒன்றிணைந்து நாம் இருந்தாலுடைய இந்த மிகப்பெரிய ஒரு ரோட் ரோலரை போல வந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த பிஜேபி RSS என்று சொல்லப்படக்கூடிய சங் பரிவாரை நம்மால் தடுத்து நிறுத்த முடியாது. அப்ப அதற்கு தோழமை சக்திகளாக யார் இருப்பார்கள்? அதற்கு தோழமை சக்திகளாக யார் இருப்பார்கள் என்பதை நாம் இங்கு இந்த சமயத்தை மீளாய்வு செய்ய வேண்டிய கட்டாயம் தேவையும் இருக்கின்றது. இன்றைக்கு நாம் சொல்லுகின்றோம், இந்த முன்னணி தமிழ் மக்கள் உரிமை முன்னணியிலேயே மிக முக்கியமான கோட்பாட்டிலே ஒன்று மார்க்சியம். மார்க்சிய அணுகுமுறையிலே தான் பிரச்சனைகளை அணுகுவது என்பதை அவர்கள் தங்களுடைய கோட்பாட்டினுடைய முக்கியமான கருதுகோளாக அவர்கள் வைத்திருக்கின்றார்கள். அப்படிப்பட்ட அந்த மார்க்சிய அந்த அணுகுமுறை என்று சொல்லப்படக்கூடியது எந்த அளவுக்கு இன்றைக்கு நடைமுறைப்படுத்தப்படுகின்றது, அப்ப அதை நடைமுறைப்படுத்துவதற்கான தோழமை சக்திகள் யார் என்பதை நாம் இங்கு சிந்தித்து பார்க்க வேண்டும். தனி ஒருவராக இன்றைக்கு அந்த RSS மிகப்பெரிய தாக்குதலை நாம் எதிர்கொள்வதிலே சற்று பின்னடைவு ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. எனவே மார்க்சியம் கோட்பாட்டை ஏற்றுக்கொள்கின்ற அதே சமயத்தில் நம்முடைய தோழமை சக்திகளாக நம்மோடு ஒரு போராட்டங்களில் முன்னோடியாக இருக்கக்கூடிய தோழர்கள் யார் என்பதை நாம் அடையாளம் காட்ட வேண்டும். அதில் முக்கியமாக தலித் அது சாதி ஒழிப்பு போராளிகள் அவர்கள் மிக முக்கியமான சக்திகள். ஏனென்று சொன்னால் இன்றைக்கு சாதி என்பது மிக அடிப்படையான ஒரு விஷயமாக இருக்கிறது. வர்க்கம் வர்க்கம் என்று நாம கடந்த காலத்திலே மிகப்பெரிய அளவுக்கு போராட்டங்கள் நடைபெற்றதை நாம் பார்த்தோம். அது மாற்று கருத்தில்லை, அது முக்கியமானதுதான். ஆனால் அதே சமயத்தில் இந்தியா போன்ற ஒரு சமுதாயத்திலே, அதுவும் குறிப்பாக தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் சாதி என்பது மிகப்பெரிய ஒரு சக்தியாக இருக்கின்றது. மார்க்சிய வரைமுறையிலே சொல்லுவார்கள், அடிக்கட்டுமானம் மேல்கட்டுமானம் என்று சொல்லப்படுகிறது. அடிக்கட்டுமானம் என்று சொன்னால் பொருளாதாரம் தான் ரொம்ப முக்கியம். கட்டடத்துக்கு எப்படி அஸ்திவாரமோ அதே மாதிரிதான் பொருளாதாரம் இருந்தால்தான் சமுதாயத்தில் முன்னேற முடியும் என்ற ஒரு வரைகரை இருக்கின்றது.
மேல்கட்டுமானம் என்று சொல்லப்படக்கூடியது இந்த மாதிரி கல்வி, சட்டம், ஊடகங்கள், நீதி போன்றவற்றையெல்லாம் மேற்கட்டுமானமாக இருந்தது. சாதி அதுதான் மேற்கட்டுமானம் என்று அதற்கு அவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்காமல் கடந்த காலத்தில் பொது உடைமை இயக்கங்கள் இருந்ததை நாம் பார்க்கிறோம். ஆனால் மார்க்சியத்திலேயே இருக்கக்கூடிய கிராம்சி போன்றவர்களெல்லாம் அந்த மேல்கட்டுமானத்தினுடைய முக்கியத்துவமும் அது எந்த அளவுக்கு அடிக்கட்டுமானத்தின் மீது செல்வாக்கு செலுத்துகிறது என்பதையும் மிக கூர்மையாக ஆராய்ந்து அவர்கள் வெளியிட்டார்கள். அப்போ அந்த மேற்கட்டுமானம் என்று சொல்லப்படக்கூடியதற்கு மிகப்பெரிய அளவுக்கு இன்றைக்கு வாய்ப்பும் அதே மாதிரி செல்வாக்கும் இருக்கின்றது என்பதை அவர் நிறுவினார். அந்த வகையிலே இந்தியாவை பொறுத்த வரைக்கும் சில முற்போக்கான மார்க்சியர்கள் அந்த சாதி என்பது மேல்கட்டுமானம் மாத்திரமல்ல, அது அடிக்கட்டுமானமாகவும் இருக்கின்றது, எனவே அதையும் நாம இணைத்து போராட வேண்டும் என்று சொன்னார். எனவே கடந்த காலத்திலே வெறும் வர்க்க போராட்டத்தை மாத்திரம் தனிப்பட்ட குறிப்பாக பொது உடைமை இயக்கத்தினர் போராடினார். அதே மாதிரி திராவிட இயக்க கருத்தியலை சேர்ந்தவர்கள் சாதி ஒழிப்பு என்றதை மாத்திரம் தொடர்ந்து முகாமையாக வைத்து போராடினார்கள். இப்படி கம்பார்ட்மெண்டலைசேஷன் செய்து நாம் இன்றைக்கு வெற்றி பெற முடியாது என்பதை கடந்த கால வரலாறு நமக்கு மெய்ப்பித்து காட்டியிருக்கிறது. எனவே இந்த இரண்டு போராட்டங்களும் இணைகோடுகளைப் போல ஒரே சமயத்தில் செய்ய வேண்டிய ஒரு தேவையும் கட்டாயம் இருக்கிறது. இது ஏதோ புதிய நாம கண்டுபிடித்த விஷயம் அல்ல. தமிழக வரலாற்றிலேயே இதற்கு முன்னுதாரணம் இருக்கிறது. உங்களுக்கு தெரியும், துண்டறிக்கையிலே கொடுக்கப்பட்டிருக்கிறது. சிங்காரவேலரை பற்றி குறிப்பிடுகிறோம். சிங்காரவேலர் இந்தியாவிலேயே முதன் முதல்ல மேனாளை கொண்டாடியவர். அவர்தான் செங்கொடியை ஏற்றி மிகப்பெரிய அளவுக்கு ஒரு கம்யூனிஸ்ட சித்தாந்தத்தை பரப்புரை மேற்கொண்டவர். அவர் அந்த காலத்திலேயே தொழிலாளிகளும் விவசாயிகளும் இணைந்து போராட வேண்டும் என்பதற்காக ஒரு கட்சியை துவக்கினார். அது மாத்திரமல்லாமல் தேசிய சுயநிர்ணய உரிமை என்பது மிக மிக முக்கியமானது என்பதை அந்த காலகட்டத்திலேயே சிங்காரவேலர் முன்னெடுத்தார் என்று பார்க்கிறோம். அப்போ அந்த சிங்காரவேலரோடு இணைந்து தந்தை பெரியார் அவர்கள் 1936 ஈரோடு திட்டம் என்ற ஒரு அருமையான திட்டத்தை முன்வைத்தார். அப்ப 1936 காலகட்டத்தில் அவர் வந்து பெரியார் வந்து ரஷ்யாவுக்கு போறார், மலை நாடுகளுக்கு போறாரு. அப்ப ரஷ்யாவுக்கு போறார். ரஷ்யாவுக்கு போற போது ஏறக்குறைய 94 நாள் ரஷ்யாவில் அவர் பயணம் செய்தார். அப்போ ஸ்டாலினை பார்ப்பதற்காக அவர் ரொம்ப முயற்சி பண்ணார் பெரியார். ஏறக்குறைய பார்க்கக்கூடிய அளவுக்கு வாய்ப்பும் இருந்தது. ஆனால் கடைசி நிமிஷத்திலே பெரியாரோடு வந்த எஸ் ராமநாதன் அவர்களை பற்றி அரசு குறிப்பு கொஞ்சம் கடுமையாக இருந்த காரணத்தினால அந்த அப்பாயின்மெண்ட் கேன்சல் ஆயிடுச்சு. அதனால பெரியார் ஸ்டாலினை சந்திக்க முடியாத ஒரு சூழல் ஏற்பட்டு விட்டது என்று பார்க்கிறோம். ஆனால் அந்த 94 நாட்களில் தந்தை பெரியார் அவர்கள் ரஷ்யாவிலே இருக்கக்கூடிய அந்த 1917 புரட்சியிலே யார் யார் பங்கேற்றார்கள், யார் யார் முன்னோடிகளாக இருந்தார்கள், அவர்களெல்லாம் நேரடியாக சந்தித்து அந்த அனுபவங்களை உள்வாங்கிக் கொண்டு வந்து பிறகுதான் 1936 இங்கே வந்த உடனே சிங்காரவேலரோடு இணைந்து அந்த ஈரோடு திட்டம் என்பதை குறிப்பிட்டார். அப்போ ஒரு கட்சியை துவக்கிறார்கள். அந்த பெரியார் அவர்களும் சிங்காரவேலர் அவர்களும் ஒரு கட்சியை துவக்கிறார்கள். நான் ஏதை குறிப்பிடுகிறேன் என்று சொன்னால், இந்த தோழமை இணைப்பு என்பதற்கு ஒரு முன்னுதாரணம் இருக்கிறது என்பதற்காக நான் சொல்கிறேன். அப்ப அவர்கள் இருவரும் இணைந்து சுயமரியாதை சமதர்ம கட்சி என்ற ஒரு கட்சியை உருவாக்கினார்கள். அப்ப அந்த சுயமரியாதை இயக்கத்தினுடைய அந்த கோட்பாடுகள் முழுக்க முழுக்க பொது உடைமையை சார்ந்தவையாக இருந்தது. அது குறிப்பாக ஒன்றை நான் குறிப்பிட்டு சொல்ல வேண்டும். அந்த சுயமரியாதை இயக்கத்தினுடைய வேலை திட்டத்திலே இந்தியாவினுடைய தேசிய கடன்கள் அனைத்தும் ரத்து செய்யப்பட வேண்டும் என்ற கோட்பாட்டை தந்தை பெரியார் அவர்கள் முன்வைத்தார். இது சாதாரணமான விஷயம் அல்ல. கியூபா விடுதலை அடைந்த சமயத்துல பிடல் காஸ்ட்ரோ முன்னிறுத்திய அந்த முக்கியமான கோட்பாடு என்ன என்று சொன்னால், கியூபாவுக்கு தொடர்ந்து வழங்கிய அத்தனை அந்த முதலாளித்துவ நாடுகளுடைய கடன்களும் ரத்து செய்யப்படும் என்று புரட்சி வெற்றி பெற்ற உடனே கியூபாவுடைய பிடல் காஸ்ட்ரோ அறிவித்தார். இப்போ அதை போன்ற ஒரு கோட்பாட்டை சுயமரியாதை இயக்கத்திலிருந்து அவர் வைத்தார் என்று. இப்போ அது மாத்திரம் இல்ல, 7 மணி நேர வேலை என்ற சுயமரியாதை திட்டத்திலே அவர் குறிப்பிட்டார். இதெல்லாம் நாம வந்து ஏதோ நாம புதிதாக கண்டுபிடிக்கக்கூடிய விஷயம் அல்ல, முன்னோர்கள் அதை பரீட்சித்து பார்த்திருக்கின்றார்கள். இப்ப நீண்ட காலம் அவர்கள் ரெண்டு பேரும் இணைஞ்சு மிகப்பெரிய அளவிற்கு அந்த சுயமரியாதை சமதர்ம கட்சிக்கு பெரிய அளவுக்கு வரவேற்பு இருந்தது. இங்கே மாத்திரமல்லாமல் கேரளாவிலும் நிறைய இதற்கு ஆதரவான சங்கங்கள் உருவாகியது. மாவட்டங்கள் தோறும் மாநாடுகள் நடைபெற்றது. அப்ப தொடர்ந்து இதற்காக வருகின்ற சமயத்துல நிறைய பேர் திராவிட கருத்தியலை சார்ந்தவர்களெல்லாம் இந்த மாதிரி சொன்னார்கள், இந்த மாதிரி எல்லாமே நீங்க பெரிய சுயமரியாதை இயக்கத்தை சார்ந்தவர்களெல்லாம், அது குறிப்பாக பெரியார் போன்றவர்களெல்லாம் கம்யூனிஸ்ட் பிரச்சாரத்தில் இறங்கிட்டாங்க, இது நம்முடைய இயக்கத்துக்கு பின்னடைவு உண்டாக்கும், எனவே இதை நாம கட்டுப்படுத்த வேண்டும் என்று குறிப்பாக முன்னோடிகளாக இருந்தவர்களே சொன்னார்கள். சாமி சிதம்பரனார் போன்றவர்களே அந்த ஈரோடு திட்டத்தை ஒப்புக்கொள்ளவில்லை என்பதை வரலாற்றிலே நாம் பார்க்கிறோம். அப்போ பெரியார் சொன்னதான் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம், அதைத்தான் நான் குறிப்பிட விரும்புகிறேன். அவருடைய வார்த்தையை பொது உடைமையை சார்ந்த பொது உடைமை கருத்துக்களை நாம சுயமரியாதைக்காரர்கள் பேசுகிறார்கள் என்று பலரும் பழி சுமத்துகின்றார்கள். இதனால் ஏற்படக்கூடிய கஷ்டம் என்ன, நஷ்டம் என்ன, இதே பெரியாருடைய வார்த்தை அந்த அவருடைய ஸ்டேட்மெண்ட்ல இருந்து, இதனால் நமக்கு ஏற்படக்கூடிய கஷ்டம் என்ன, நஷ்டம் என்ன, இதுவரைக்கும் நாம் அதைத்தானே செய்து கொண்டிருந்தோம். அது மாத்திரமல்லாமல் சுயமரியாதை இயக்கத்தினுடைய இறுதி லட்சியம் என்பது பொது உடைமை தானே. இது வந்து 1936 அவர் சொன்னது மாத்திரமல்ல, 1973 சென்னையில் நடைபெற்ற கூட்டத்திலையும் அதே கருத்தை அவர் சொன்னார். அந்த சமூக நீதி சமூக நீதிக்காக போராடக்கூடிய சுயமரியாதை இயக்கம் போன்றவை திராவிட கருத்தியலை வைத்திருக்கக்கூடியவர்களுக்கு நமக்கு இறுதி லட்சியம் என்பது பொது உடைமை இயக்கம் தான், சமதர்மம் தான் என்று அவர்கள் முன்னிறுத்தி சென்றார்கள் என்பதை பார்க்கிறோம். அதே மாதிரி திராவிட இயக்கத்தை சார்ந்தவர்களும் தலித் இயக்கத்தை சார்ந்தவர்களும் இப்பொழுது ஒருங்கிணைந்து செயல்பட வேண்டும் என்று சொல்கிறோம். இது புதுசல்ல, இது ஏற்கனவே நடைபெற்றது. உங்களுக்கு தெரியும், TM Nair என்பதை பற்றி நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீர்கள். TM Nair நீதி கட்சியிலிருந்து மிக முக்கியமான ஒரு முன்னோடியான தலைவர் அவர். அப்ப அவர் வந்து MC ராஜா என்று சொல்லப்படக்கூடிய தலித் தலைவர் போன்றவர்களை எல்லாம் இணைத்துக் கொண்டு ஒரு முயற்சியை மேற்கொள்கிறார். அதாவது பிற்படுத்தப்பட்ட சாதியை சார்ந்தவர்களும் அதே மாதிரி பட்டியலினத்தை சார்ந்த தலித் சாதியை சேர்ந்தவர்களும் ஒன்றிணைந்து ஒரு இயக்கத்தை உருவாக்க வேண்டும், அதற்கு மிகப்பெரிய வரவேற்பு இருக்கிறது. அப்படிப்பட்ட இயக்கத்தை நாம் உருவாக்கினோம் என்று சொன்னால் காங்கிரஸை நாம் எளிதாக வீழ்த்திவிட முடியும். எனவே அதற்கான முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டும் என்று MC ராஜா போன்றவர்களோடு இணைந்து TM Nair வந்து மிகப்பெரிய அளவுக்கு முயற்சிகளை மேற்கொண்டார் என்று பார்க்கிறோம். ஆனால் கெடுவாய்ப்பாக அவர் காலமாகிவிட்டதனால் அந்த முயற்சி முன் நின்று போய்விட்டது. எனவே கருப்பும் நீலமுமான அந்த இணைவும் அந்த சமயத்தில் பின்னடைவுக்குள்ளாகியதை பார்க்கிறோம். அதே மாதிரி சிவப்பும் நீலமும் மிகப்பெரிய அளவுக்கு இணைய வேண்டும் என்று நாம இப்ப பேசுகிறோம். அதற்கு முன்னுதாரணம் தமிழ்நாட்டில் இருக்கிறது. உங்களுக்கு தெரியும் சீனிவாசராவை பற்றி. அவர் சிவப்பு போராளியாக இருந்து மிகப்பெரிய அளவிற்கு மிகச்சிறந்த கம்யூனிஸ்ட் என்று இன்றளவும் பாராட்டப்படக்கூடிய அந்த சீனிவாசராவ் தஞ்சையிலே இருக்கக்கூடிய கூலி விவசாயிகள், ஒடுக்கப்பட்ட பட்டியலினத்தை சார்ந்தவர்களை இணைத்து அவருடைய உரிமைக்காக போராடினார் என்று பார்க்கிறோம். சவுக்கடியும் சாணிப்பாலும் வாங்கி மிகப்பெரிய அடிமைகளாக வாழ்ந்தார்கள் அங்கே தஞ்சையிலே இருந்த அந்த பட்டியலின தோழர்கள். அவர்களுக்கு மிகப்பெரிய விழிப்புணர்ச்சியை உருவாக்கியவர் சீனிவாசராவ் என்று பார்க்கிறோம். அப்ப கம்யூனிஸ்டுகளும் அதே மாதிரி பட்டியலினத்தவர்களும் இணைந்து போராடுவதற்கான முன்னுதாரணம் தஞ்சையிலே இருக்கிறது என்பதை பார்க்கிறோம். இப்போ எனவே இப்படிப்பட்ட அந்த தோழமை, இப்படிப்பட்ட அந்த முன்னெடுப்புகள் இப்பொழுது முன்னெடுக்கப்பட வேண்டும். மார்க்சியம் என்பது முன்னோடியாக வேன்கார்ட் போர்ஸ் என்று சொல்கிறோம். அதான் முன்னோடி, அனைத்துக்கும் முன்னோடியாக இருக்கக்கூடிய தலைமை பண்பை வைத்திருக்கக்கூடிய அந்த கோட்பாடு என்பது சமதர்ம மார்க்சியம் தான். ஆனால் இன்றைக்கு தோழமை சக்திகளாக நாம் இன்றைக்கு திராவிட கருத்தியலையும் அதே மாதிரி அம்பேத்கர் பெரியாருடைய கருத்துக்களையும் அதை போல தொடர்ந்து நாம இன்னும் பல்வேறு விதமான போராளிகளையும் நாம் இன்றைக்கு இணைக்க வேண்டிய தேவை இருக்கிறது. ஒரு சூழலியம் என்பது ரொம்ப முக்கியமானது. அதே மாதிரி தமிழியம் என்று சொல்லப்படக்கூடிய மாநிலங்களுக்கு உரிமையை மாத்திரமல்லாமல் இறையாண்மை மிக்க தேசிய இனங்களை உருவாக்க என்பதற்கான முயற்சியிலே பல தோழர்கள் ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் மோடி என்ன சொல்லிக் கொண்டிருக்கிறார்? கோஆபரேட்டிவ் பெடரலிசம், கூட்டுறவு கூட்டாட்சி என்று வாய்களிலே பேசுகிறார். ஆனால் கூட்டாட்சியை ஒழித்து கட்டுவதே என்பது அதுதான் அவருடைய நோக்கமாக இருக்கு. அவருடைய நோக்கமாக அல்ல, RSS நோக்கமே அதுதான். அவர்கள் மாநிலம் என்பதை ஒப்புக்கொள்வதே இல்லை. இந்தியாவிலே மாநிலங்களே இருக்கக்கூடாது. 1956 மொழிவாரி மாநிலங்கள் உருவாக்கப்பட்ட பொழுது கடுமையாக எதிர்த்தவர்கள் RSS.
அது மாத்திரமல்லாமல் இந்தியாவில் மாநிலங்களே இருக்கக்கூடாது என்பதுதான் அவருடைய கோட்பாடு. இப்போ மாநிலங்களே இல்லைன்னா நிர்வாகம் எப்படி நடத்துறது என்றால் அவர்கள் அதற்கு சொன்னார்கள், மாற்றாக அட்மினிஸ்ட்ரேட்டிவ் யூனிட்ஸ் இருந்தால் போது, நிர்வாக அலகுகளாக இருந்தால் போது நாம் நிர்வாகத்தை நடத்திக்கலாம். அப்ப நிர்வாக அலகுகள் என்னன்னா மாநிலம் இருக்காது, ஒரு முனிசிபாலிட்டி மாதிரி அல்லது ஒரு பஞ்சாயத்து மாதிரி இந்தியா முழுவதும் அப்படி அமைத்துக் கொண்டு வந்து என்பதுதான் RSS கோட்பாடு. எனவே அவர்கள் எப்படி ஒரு இறையாண்மை மிக்க ஒரு தேசிய இனத்திற்கு உரிமையை வழங்கப் போகின்றார்கள்? நிச்சயமாக வழங்கப் போவதில்லை. சட்ட ரீதியாகவும் இன்றைக்கு அப்படித்தான் இல்லை. உங்களுக்கு தெரியும், இந்திய அரசியல் சட்டத்தில் அந்த 3 பிரிவுகள் இருப்பது தெரியும் உங்களுக்கு. மாநில பட்டியல், அதே மாதிரி பொது பட்டியல், ஒன்றிய பட்டியல் என்று சொல்லப்படக்கூடிய. இப்போ அனைத்து 100 அதிகாரங்கள் இன்றைக்கு ஒன்றிய பட்டியலில் இருக்கின்றது. மாநில பட்டியலில் 61 அதிகாரம் தான் இருக்கிறது. ஒத்திசைவு பட்டியலில் 52 அதிகாரம் இருக்கிறது. அது இப்ப என்ன செய்கின்றார்கள் என்று சொன்னால், ஏற்கனவே கல்வியை பற்றி மிக விரிவாக தியாகு போன்றவர்கள் பேசுவார்கள். இப்ப அந்த கல்வியை நாம் இழந்து விட்டோம். அந்த 1975 காலகட்டத்தில் இந்தியாவில் நெருக்கடி நிலை ஏற்பட்ட பொழுது இந்திரா காந்தி ரொம்ப எளிதாக ஒன்றிய பொதுப்பட்டியலில் இருந்த கல்வியை கொண்டு போய் மாநில பட்டியலில் இருந்த கல்வியை கொண்டு போய் ஒத்திசைவு பட்டியலை மாற்றிவிட்டார். கன்கரண்ட் லிஸ்ட் என்று சொல்லப்படக்கூடிய பொதுப்பட்டியல் என்று சொல்லப்படக்கூடிய ஒத்திசைவு பட்டியலுக்கு மாற்றிட்டார். அதனாலதான் இன்னைக்கு நீட்டு, அதே மாதிரி கல்வியில புதிய கல்விக் கொள்கை, அதே மாதிரி அதனால் ஏற்படக்கூடிய மிகப்பெரிய பின்னடைவு எல்லாமே இதனால் தான் ஏற்பட்டது என்பதை நான் பார்க்கிறோம். அது மாத்திரம் இல்லாமல் இப்பொழுது என்ன செய்கின்றார்கள் என்று சொன்னால், ரொம்ப கமுகமாக ஒவ்வொன்றாக மாநில பட்டியலில் இருக்கக்கூடியதை ஒத்திசைவு பட்டியலுக்கு மாற்றுவது, பிறகு ஒத்திசைவு பட்டியலில் இருப்பதை ரொம்ப கமுக்கமாக ஒன்றிய பட்டியலுக்கு கொண்டு போவது என்பதான ஒரு முன்னெடுப்பை மிக வேகமாக மோடி அரசு செய்து கொண்டிருப்பதை நாம் பார்க்கிறோம். எனவே இன்றைக்கு இனி எதிர்காலத்திலே மாநிலங்களுக்கு என்ற உரிமை என்பது மிகப்பெரிய கேள்விக்குறியாக இருக்கு. அப்ப அதனால் இப்ப சொல்கிறார் பிஜேபியினுடைய தமிழக தலைவர் வந்து தமிழ்நாட்டை 3 பிரிவாக பிரிக்கணும், 3 பிரிவாக பிரிச்சுன்னா நாம் எளிதில் நாம் வெற்றி பெற முடியும் என்று பேசுகிறார். இது எவ்வளவு ஆபத்தான விஷயம் என்பதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டியது. ரொம்ப ரொம்ப எதிர்காலத்துல கடுமையான பாரதூரமான விளைவுகளை ஏற்படுத்தக்கூடிய முன்னெடுப்புகள். அப்ப நாம் ஒன்று கேட்கிறோம், ஐயா நீங்கள் தமிழ்நாட்டை 3 பிரிவாக பிரிக்க வேண்டும் என்று சொல்கிறீர்கள், சரிதான். உத்தரப்பிரதேசத்தை நீங்க பிரிக்கலாம் அல்ல? உத்தரப்பிரதேசத்தை 3 பிரிவாக பிரிக்க வேண்டும் என்று நான் சொல்லவில்லை. உத்தரப்பிரதேசத்தினுடைய மண்ணின் மகளாக இருக்கக்கூடிய மாயாவதி பல ஆண்டுகளாக சொல்லிக் கொண்டிருக்கிறார். உத்தரப்பிரதேசம் மிகப்பெரிய மாநிலம், எனவே உண்மையான ஜனநாயகம் என்பது அடிமட்டத்துக்கு செல்லவில்லை. எனவே உத்தரப்பிரதேசத்தை 3 மாநிலங்களாக பிரிக்க வேண்டும் என்று பல ஆண்டுகளாக உத்தரப்பிரதேசத்தை சார்ந்த அந்த பட்டியலினத்தை தலைவராக இருக்கக்கூடிய மாயாவதி அவர்கள் வலியுறுத்துகிறார். அப்ப இவர்கள் உத்தரப்பிரதேசத்தை பிரிப்பதை பற்றி பேசவில்லை, தமிழ்நாட்டை பிரிக்க வேண்டும் என்றுதான் அவர்கள் பேசுகிறார். இவர்களுக்கு உங்களுக்கு தெரியும், RSS பொறுத்த வரைக்கும் 2 இலக்குகள். ஒன்று வந்து காஷ்மீர், ரெண்டாவது தமிழ்நாடு. காஷ்மீரை ஒரு வகையை முடிச்சு கட்டிட்டாங்க. எனவே அவர்களுடைய போக்கஸ், அவருடைய குவிமையம் அனைத்தும் இன்றைக்கு தமிழ்நாட்டை நோக்கி மிக வேகமாக வந்து கொண்டிருக்கிறது என்பதை பார்க்கிறோம். இப்ப அதற்கு வந்து கலாச்சார தேசியம் என்பதை பற்றி முன்னெடுக்கிறார்கள். உங்களுக்கு தெரியும், அந்த RSS திரிசூலத்தை பற்றி. திரிசூலம் தெரியும் உங்களுக்கு, 3 ஈட்டி முனைகள் இருக்கு. அது போல 3 ஈட்டி முனைகளாக 3 எதிரிகளை அவர்கள் வரையறுத்திருக்கிறார்கள். ஒருவர் கம்யூனிஸ்டுகள், இன்னொரு ஈட்டி முனை கிறிஸ்தவர்கள், இன்னொரு ஈட்டி முனை முஸ்லீம்கள். எனவே இந்த மூன்றையும் ஒழித்து கட்டுவதுதான் அவருடைய நோக்கம் என்று ஒளிவு மறைவில்லை, அவர்கள் வெளிப்படையாக சொல்கிறார். எனவே இப்படிப்பட்ட ஒரு சூழலிலேயே தான் நாம் திரும்ப திரும்ப சொல்கிறோம், ஐக்கியம் என்பதும் தோழமை என்பதும் நம்முடைய கோட்பாடுகளுக்கு இணைந்து வரக்கூடியவர்களையும் இணைப்பது என்பது ரொம்ப முக்கியம். எனவே 5 விதமான தோழமை சக்திகளை நாம் இணைக்க வேண்டும். மார்க்சியை நாம பார்க்கிறோம். அதே மாதிரி பெரியாரியம் அம்பேத்கரியம் என்று சொல்லப்படக்கூடிய சாதியத்தை கருவறுக்கக்கூடிய அந்த கோட்பாடு. அடுத்தது தமிழியம் என்று சொல்லப்படக்கூடிய இறையாண்மை மிக்க தேசிய இனங்களுடைய கூட்டாட்சி, அதே மாதிரி சூழலியம், அதே மாதிரி பெண்ணியம். எனவே இந்த 5 வகையான தோழமை சக்திகளை நாம் இணைத்தால்தான் மிகப்பெரிய அளவிற்கு நம் முன்னாலே பூதாகரமாக இருக்கக்கூடிய அந்த RSS Sangh பரிவாரை நாம் வீழ்த்த முடியும். அதற்கான முன்னெடுப்பாக இந்த தமிழக மக்கள் உரிமை முன்னணியை அமைய வேண்டும் என்ற வாழ்த்து கூறி அமைகின்றேன். நன்றி.